வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த இதயத் திருடன் பகுதி பதினொன்று கதைக்குள் செல்வோமா? இன்னைக்கு என்ன மூடில் இருக்கார் தெரியலையே என்ற எண்ணத்தோடு அறைக்குள் நுழைந்தவன் பார்த்தது சுழல் நாற்காலியில் விழிகள் மூடி அமர்ந்திருந்தவனைத்தான். என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, நாலு நாளாக வீட்டுக்கு கூட போகாம இங்கேயே இருக்காரு என்று பார்த்து நின்றான் சக்தி. சேனாவின் கீழே வேலைக்கு சேர்ந்த இந்த மூன்று வருடத்தில் அவனை ஒரு முறை கூட இப்படி பார்த்ததில்லை. உணர்வுகளை அவன் வெளிக்காட்டி பார்த்ததில்லை. மிகவும் பொறுமையாக கையாளுவான். எந்த இடத்திலும் கோபமோ வார்த்தைகளோ சட்டென்று வெளிவராது. என்னவென்று கேட்கவும் தயக்கமாக இருந்தது சக்திக்கு. சார் என்றவன் அழைப்பில் விழிகள் திறந்தவன், வாங்க சக்தி என்று நின்றமர்ந்தான். என்னாச்சு சக்தி, ஏதாவது சிக்குச்சா என்க. இல்லை சார், முன்னாடி நமக்கு கிடைச்ச அதே தகவல் தான், புதுசாக எதையும் எடுக்க முடியல. ரொம்ப கட்டுப்பாடு இருக்கு. உள்ளே போகிற எல்லாரும் அந்த டாக்டரை பார்க்க வந்திருக்காங்க. எத்தனை மணிக்கு அப்பாயின்மெண்ட் எல்லாம் சொன்னாதான் உள்ளேயே விடுறாங்க. ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வந்துச்சு, அவங்க கூட அப்படியே எமர்ஜென்சின்னு உள்ளே நுழைஞ்சிட்டேன். ஆனால் அங்கேருந்து வேற ஃப்ளோர் போக கூட விட மாட்றாங்க என்றான் சக்தி. ம், கொஞ்சம் பெரிய ஆட்கள் வர ஹாஸ்பிட்டல், ஸோ கெடுபிடி இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் அப்படி விட முடியாது, உள்ளே போயாகணும், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாகணும் என்றவன் எழுந்து அறைக்குள்ளேயே நடந்து கொண்டிருந்தான். பிறகு அவனுடைய மேசையில் கிடந்த கோப்புகளில் அவன் பார்வை பதிந்தது. நிர்மல் பெற்றோருக்கு ஒரே மகன். ஏகப்பட்ட சொத்துக்கள். வெளிநாட்டில் மருத்துவ படிப்பை முடித்து பெற்றோர் அவனுக்காக கட்டி வைத்திருக்கும் மருத்துவமனையில் ஹார்ட் சர்ஜனாக இருக்கிறான். பணத்தில் மூழ்கி முத்தெடுக்கும் பெரிய வீட்டு பிள்ளைகளிடம் சாதாரணமாக காணப்படும் பார்ட்டி, ட்ரிங்க்ஸ், பணத்திமிர், அகம்பாவம் அனைத்தும் அவனிடமும் இருந்தது. சேனாவை ஆச்சரியப்படுத்திய விஷயம் அவனுக்கு பெண்கள் சகவாசம் இல்லை என்பது. அதற்காக அவனை உத்தமன் என்று எண்ண முடியாது. அந்த விஷயத்தை மட்டும் வட்டமிட்டு குறித்து வைத்தான். சார், ஒருவேளை உடல் உறுப்புகளை திருடி விற்கிறாங்களோ, அதுவா இருக்குமோ? நோ சக்தி, இது அதில்ல, இங்க பிரச்சனையே வேற. இது ஏதோ பெருசு. அது எதுவாக இருந்தாலும் தோண்டி எடுக்காம விட மாட்டேன். பிரச்சனை வேற எதுனா நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்தே லேடி ஸ்டாஃப் அனுப்பலாம். ஆனால் இங்கே அதுவும் முடியாது. இவன்லாம் சாதாரணமாக நூறு பேரை கொன்னுட்டு அதை அப்படியே மூடி மறைக்கிற அளவுக்கு பணம் படைச்சவனுங்க. அதோட அதிகாரத்தில் இருக்கிறவங்க சப்போர்ட்டும் இருக்கும். இவனுங்களை விசாரிக்கணும்னாவே நம்ம பத்து பேர்கிட்ட பர்மிஷன் கேட்டு நிற்கணும் என்றவன் பின்கழுத்தை அழுத்தமாக தேய்த்து விட்டு கொண்டான். சக்திக்கு மண்டை காய்ந்தது. என்னமோ நடக்கிறது, அது என்ன என்று தெரியவில்லை. எதை தேடுகிறோம் என்றே புரியவில்லை. சார், கொஞ்சம் வெளியில போகலாமா? நீங்கள் நாலு நாளாக ஆஃபீஸை விட்டு வெளியில கூட போகலை. கொஞ்சம் டீ சாப்பிட்டு வரலாமா சார் என்க அவனுக்கும் வெளியில் சென்றால் தேவலாம் என்று தோணியது.
ம், போலாம், வண்டியெடு என்றவன் கோப்புகளை பத்திரப்படுத்திவிட்டு வெளியேறினான். குன்னூரின் குளுமையை அனுபவித்துக் கொண்டு ஒரு சாலையோர தேநீர் கடையில் அமர்ந்திருந்தனர். அமைதியாக அமர்ந்திருந்தவர்களின் அருகில் வந்து நின்றது அறுபது லட்சம் மதிப்புள்ள கியா பிராண்ட் கார். அதிலிருந்து இறங்கியவனை பார்த்த இருவரும் சாதாரணமாக அமர்ந்திருந்தனர். Hello mister Devasenapathi, I am Nirmal என்று சேனாவின் நேரே கையை நீட்டினான் பூஜாவின் வருங்கால கணவன். அவனை கூர்ந்து பார்த்து கொண்டே கைகுலுக்கியவன் ஹலோ என்றான். சேனா அமர்ந்திருந்த மரபெஞ்சின் ஒரு மூலையில் அமர்ந்திருந்தவன், பரவாயில்ல, போலீஸ் ஆகிறனாலும் அப்படியே போலீஸ் மாதிரியே இருக்கீங்க என்றான். நன்றாக நிமிர்ந்தமர்ந்த சேனாவின் விழிகள் அவனை துளைத்தது. போலீஸ் ஆக வேண்டும் என்ற கனவோடு வாழ்ந்தவன் என்பதால் நடை உடை அனைத்தும் அந்த மிடுக்கோடு இருக்கும். மீசை எப்பொழுதும் முறுக்கு மீசையே. முடியை மட்டும் கொஞ்சம் அதிகம் வளர்த்திருப்பான். இப்பொழுது யூனிஃபார்ம் இல்லையே. இவர்தான் உங்க ஃப்ரெண்டா, போலீஸ்ல இருக்கிறவர் என்றவன் கேள்வியில் சேனா மற்றும் சக்தியின் விழிகள் ஒரு நொடி கோர்த்து கொண்டது. நீங்க தான் இவர்கிட்ட சொன்னீங்களா என் மேல ஏதோ சந்தேகம் இருக்குன்னு? எங்க ஹாஸ்பிட்டல் பத்தி போலீஸ்க்கு ஏதோ தகவல் வந்ததா? நீங்க தாராளமா அங்கேயே வந்து விசாரிக்கலாம். அங்க எந்த தப்பும் நடக்கலைன்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். எப்போ வரீங்கன்னு சொல்லுங்க, நான் எல்லா ஏற்பாடும் செஞ்சு வைக்கிறேன் என்றவனை பார்த்து நக்கல் சிரிப்பொன்றை உதிர்த்தான் சக்தி. எப்படி டாக்டர், பூனை மடியில் கட்டிட்டு சகுனம் பார்க்குற மாதிரியா? உங்கள் பிளேஸில் நடக்கிற ரெய்டுக்கு நீங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணுவீங்க, நாங்கள் வந்து பஜ்ஜி போண்டா சாப்பிட்டு போகணுமா என்றவனை பார்த்து சிரித்தவன், அது உங்கள் இஷ்டம் சார் என்று விட்டு சேனாவின் புறம் திரும்பினான். மாமா சொன்னார் நீங்கள் கல்யாணத்துக்கு வரமாட்டீங்கன்னு. அப்படியெல்லாம் செய்யாதீங்க, சின்ன புள்ள மாதிரி ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்டுக்கிட்டு கண்டிப்பாக வந்துடுங்க என்க. அவன் அருகில் நெருங்கிய சேனா, எவனை அடித்து உசுரோட புதைக்கலான்னு வெறியோட இருக்கேன், நீயா வந்து சிக்கி சின்ன பின்னமாகாத போடா என்றவன் விழிகள் தெரித்த அனலில் இருவரையும் சில நொடிகள் பார்த்தவன் தன் காரை எடுத்து கொண்டு சென்றான். என்ன திமிர் சார் இவனுக்கு, எப்படி பேசுறான் என்றான் சக்தி ஆத்திரமடங்காமல். அவன் பேசினதுக்கு அர்த்தம் புரிஞ்சதா சக்தி உங்களுக்கு? உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சா வந்து பாருன்னு சொல்லிட்டு போறான் என்றவனுடைய சிந்தனையில் இப்பொழுது ராஜேந்திரனே. இந்த ஆளெல்லாம் பூமிக்கு பாரமா ஏன் இருக்கான் என்றுதான் தோன்றியது. உண்மையில் மகளின் மேல் அவளின் நலனில் அக்கறை இருந்திருந்தால் தான் கூறிய விஷயத்தை பற்றி விசாரித்திருப்பான். அதை விட்டு மருமகனுக்கு உண்மையாக இருக்க அவனிடமே சென்று அவன் மீது போலீஸ்க்கு சந்தேகம் இருக்கிறது என்று கூறியிருக்கிறான். என்ன மாதிரி மனிதன் என்று எரிச்சலாக வந்தது. இப்போ என்ன சார் பண்றது என்றான் சக்தி. என்ன பண்ண, ஒன்றும் செய்யறதுக்கில்ல. என்ன தப்பு நடக்குதுன்னே நமக்கு சரியா ஐடியா இல்லை, தப்பு நடக்குதுன்னானும் ஐடியா இல்லை. அப்படியே இருந்தாலும் சரியான ஆதாரம் வேணும் என்றவன் மூச்சை இழுத்து விட்டான். சொல்றதுக்கு இல்லை சக்தி, இவங்க எல்லாருமே கூட்டு களவாணியா கூட இருக்கலாம். பொண்ணோட வாழ்க்கையை வச்சு என்ன பிஸ்னஸ் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
நம்ம முயற்சியை நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குதான்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச அவன் ரொம்ப கவனமாக இருப்பான். அவன் செய்கிறது எதுவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த தப்பு அங்கே நடக்காது. அட்லீஸ்ட் கல்யாணம் வரைக்குமாவது பார்க்கலாம். நீங்கள் கிளம்புங்க என்றவன் அங்கேயே அமர்ந்து கொண்டான். ஆயிற்று. நான்கு நாட்கள் வீட்டில் பக்கமே போகவில்லை. கோபம், அனைவர் மீதும் கோபம். ஒருவரையும் பார்க்க தோன்றவில்லை. வார்த்தைகள் தடிப்பதை விருந்தாதவன் இங்கேயே இருந்து கொண்டான். வீட்டிலிருந்து அழைப்பு வந்து கொண்டே இருந்தது, எடுக்கவில்லை. இன்று காலை தந்தையின் அழைப்பை எடுத்தவன், திரும்ப அங்கே வரணும்னு ஒரு நினப்பு இருக்கு, அதை மாற்ற வச்சிட வேண்டாம், நானே வருவேன், கூப்பிடாதீங்க என்று விட்டான். இன்று வரை வீட்டினரிடம் இப்படி பேசியதே இல்லை. பேச வைத்து விட்டார்கள் ஆஸ்கரும் அவனின் அப்பத்தாவும். ஒரு வாரத்திற்கு முன்பு அவனுடைய குட்டிமாவிடமிருந்து அழைப்பு வந்தது. இரவு நேரத்தில். வீட்டுக்கு வாங்க, கிராண்ட்பா என்னென்னமோ சொல்றார், ஸ்பெயின் போறோம் அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க வாங்க என்றவளின் பதட்டமான அழைப்பில் அடுத்த பத்து நிமிடத்தில் பங்களா வீட்டில் நின்றிருந்தான் சேனா. முன்பானால் அவருடைய பாதுகாப்பு என்று சொல்லலாம். இப்பொழுது அந்த பயம் இல்லையே. தவறு செய்தவர்களை கண்டுபிடித்து மொத்தமாக முடக்கிவிட்டானே. ஆஸ்கரும் அந்த விவரங்கள் தெரியும். மன்னிப்பை வேண்டி வந்தவர்களை இனிமேல் உங்களோடு எந்த உறவும் இல்லை என்று அனுப்பிவிட்டார். பிறகு இப்பொழுது எதற்காக மீண்டும் அவளை நாடு கடத்துகிறார் என்ற சிந்தனையோடே அவரை நெருங்கினான். அவன் பேசுவதற்கு முன்பே அவனை குற்றம் சுமத்தினார் ஆஸ்கர். ஐரிஸும் நீயும் லவ் பண்றீங்களா சேனா? இது நடக்காது. நீ எப்படி செய்வன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றவர் வார்த்தையில் அவனுக்கு சுருக்கென்றது. நம்பிக்கை துரோகி என்கிறாரா? தப்பில்லை. யாரையுமே நம்பாமல் தன்னை மட்டும் நம்பி பேத்தியை தன் பொறுப்பில் விட்டிருந்தார். இப்பொழுது அவளின் மேல் தனக்கு நேசம் பூத்திருப்பதால் தன் ஆதங்கத்தை காட்டுகிறார் என்று சிந்தித்தவன் தன்னை கொஞ்சம் கட்டுப்படுத்தினான். ஆஸ்கரின் வார்த்தைகள் மயூரிக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இப்படி ஒரு எதிர்ப்பை தன் கிராண்ட்பாவிடம் அவள் எதிர்பார்க்கவில்லை. அப்பொழுதே விழிகள் நிறைய தொடங்கிய நடுங்கும் கைகளால் இரு கையை அழுத்தி பிடித்தாள். சேனாவின் விழிகள் ஒரு நொடி அவளில் பதிந்து மீண்டது. என்ன காரணம் என்றான் அவரிடம். எனக்கு இதுல விருப்பம் இல்லை. ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கீங்க. நீ அவளை நல்லா கேர் பண்ற, அப்படித்தான் நினைச்சேன். உனக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு நான் நினைக்கல என்றார். அவர் வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் அவனை காயப்படுத்தியது. விழிகளை அவன் இறுக மூடி திறக்க, கிராண்ட்பா, நான் தான் தேவா கிட்ட லவ் சொன்னேன், அவர் இல்லை என்றார் மயூரி. மயூ என்றான் அதட்டலாக. ஸோ what iris, நீ சொன்னாலும் தேவாக்கு தெரியுமே, எதுக்காக அக்செப்ட் பண்ணணும்? வேண்டான்னு சொல்லி இருக்கலாம்ல என்றவரை சில நொடிகள் ஆழ்ந்து பார்த்தவன், சரி உங்க பார்வையில் அது தப்பாவே இருக்கட்டும், நீங்க இன்னும் காரணம் சொல்லலை. எங்களுக்கு சரின்னு பட்டது உங்களுக்கு தப்பா இருக்கு. அதே மாதிரி நீங்க வேண்டான்னு முடிவெடுத்ததுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் எங்களுக்கு தப்பா படலாம். ஸோ காரணம் சொல்லுங்க என்றான். காரணம் என்ற சில நொடிகள் தடுமாறியவர், எனக்கு பிடிக்கல. ஐரிஸ்க்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன். மாப்பிள்ளை குடும்பம் நல்ல வசதி. ஸ்பெயினில் அவங்களுக்கு வீடு தொழில் எல்லாம் இருக்கு. ஐரிஸ் கல்யாணம் முடிஞ்சு நானும் அங்கேயே போயிடலான்னு எல்லாம் முடிவு பண்ணியாச்சு. இங்கே இருக்கிற எல்லாத்தையும் வித்துட்டு போக போகிறேன். அங்கே எனக்குன்னு கொஞ்சம் சொந்தம் இருக்கு. போதும், இங்கே இருந்தது இனிமேல் இங்கே இருக்க விரும்பலை என்றவரை சந்தேகமாக பார்த்தான். இதை எதை பற்றியும் ஒரு வார்த்தை கூட அவனிடம் கூறவில்லை. முன்பு அப்படியல்ல. அவனிடம் அனைத்தையும் கூறுவார், கலந்தாலோசிப்பார். ஸ்பெயினிற்கு அவளை அனுப்பும் முடிவை கூட அவனிடம் கூறியிருந்தார். மீண்டும் அதை பற்றி பேசும்போது பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்திருந்தான். Grandpa, please don't do this. எனக்கு தேவா மட்டும்தான் வேணும், வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன் என்றவளுக்கு பதட்டத்தில் உடல் நடுங்க சுவரோரமாக தளர்ந்து அமர்ந்தாள். மயூ என்று அவள் அருகில் சென்றவனின் மார்போடு ஒன்றியவள், தேவா டெல் ஹிம், எனக்கு எனக்கு என்றவளை தன்னோடு சேர்த்தணைத்தான். உனக்கு அவன் வேண்டாம் என்ற வார்த்தையை கூட அவளால் தாங்க முடியவில்லை. மயூ, இங்க பாரு, ஒண்ணுமில்ல, அவர் ஏதோ தெரியாம பேசுறார், நான் பாத்துக்கிறேன் என்றவன் விழிகள் ஆஸ்கரை குற்றம் சுமத்தியது. இவ்வளோ பெரிய முடிவுகள் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி அவளோட சம்மதம் கேட்கணும்னு உங்களுக்கு தோணலையா என்க. நான் தெரியாம சொல்லலை, எல்லாமே முடிவு பண்ணிட்டேன். இன்னும் மூணு மாசத்துல நாம ஸ்பெயின் போறோம். அம்மா அப்பா இல்லாம உன்னை வளர்த்துருக்கேன். எல்லாரும் உன்னை எங்கேயாவது கொண்டு போய் விட சொன்னப்போவும் அவங்க எல்லாரையும் ஒதுக்கிட்டு உன்னை பார்த்துக்கிட்டேன். உன் பாட்டிக்கு கூட உன்னை பிடிக்காது. உனக்காக இவ்வளோ செஞ்சும் நீ கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் நடந்துக்கிற என்றவரின் கூற்றில் அழுகை நின்று ஸ்தம்பித்து விட்டாள் மயூரி. போதும் என்ற சேனாவின் கர்ஜனையில் சட்டென்று உணர்வு பெற்றார் ஆஸ்கர். பேசிய வார்த்தைகள் இப்பொழுது அவர் முன்னே நின்று அவரை கேலி பேசியது. ஐரிஸ் என்று அவளை நெருங்கியவனை தடுத்தவன், உங்க வீட்டில் வந்து பிறக்கணும்னு அவ ஒன்றும் தவம் செய்யலை. யாரோ செஞ்ச தப்புக்கு அவளை எல்லாரும் சேர்ந்து தண்டிச்சிறீங்க. நீங்க யாருமே அவளுக்கு நியாயம் செய்யலை என்றவன் ஆஸ்கரை நெருங்கி, இந்த குன்னூர் பார்டர் தாண்டி நீங்க அவளை கொண்டு போகவும் முடியாது, என்னை மீறி அவளை எவனும் நெருங்கவும் முடியாது என்றவன் விழிகள் மீண்டும் அவளில் நிலைத்தது. நிறைந்து தழும்பும் அந்த விழிகளே அவனை பாதி கொன்றுவிட்டது. வாசல் கடந்து செல்லும் அவனை பார்த்து கொண்டே தடுமாறி எழுந்து ஆஸ்கரை நெருங்கிய மயூரி, என் தேவாவை விட்டு எங்கேயும் வரமாட்டேன். அப்படி நீங்க கொண்டு போகணும்னு நினைச்சா you can take my body, not my soul என்றவள் விழிகள் மழையை பொழிய மெல்ல படிகளேறி மேலே சென்றாள். இரு தினங்களாக அவன் வருவதும் தெரியவில்லை, போவதும் தெரியவில்லை. வீட்டில் யாருக்கும் மூன்றாம் நாள் காலை அவனை பிடித்து கொண்டார் கோசலை. அந்த நீலகிரிக்காரர் பொண்ணை பார்க்கலாமா ராசா என்றவரை சந்தேகமாக பார்த்தான் சேனா. என்ன, உங்க துரையையா வந்துட்டு போனாரா என்றவனின் கேள்வியில் தடுமாறியவர், அவர் வந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பிள்ளை உனக்கு வேண்டாம் சாமி என்றவனை உணர்வின்றி பார்த்தான் பேரன். ஏன் என்ற கேள்வி அவன் விழிகளில். பிள்ளை பிறந்த நாள் மட்டும்தானே அவங்க குறிச்சு வச்சிருந்தாங்க, நேர நட்சத்திரம் ஒன்றும் தெரியலையே, ஜாதகம் எழுதலை, எழுதவும் முடியாது.
அப்படியே எழுதினாலும் உனக்கு பொருந்தாத ஜாதகமா இருந்தா அது ராஜகுமாரியா இருந்தாலும் நமக்கு வேண்டாம் என்றார் கராராக. இப்படி ஒரு கோசலையை அவன் இதற்கு முன் பார்த்ததில்லை. அப்பத்தா, உனக்கு இப்போ ஜாதகமா முக்கியம் என்றவனை பார்த்தவர், ஆமாய்யா, உன் விஷயத்துல எனக்கு அது ரொம்ப முக்கியம். நீதாயா என் குலசாமி. பொண்டாட்டியை பறி கொடுக்க இருந்தான் உன் அப்பன். நீ கிடைக்காம போயிருந்தா என் புள்ளையும் மருமவளையும் ஒன்னா இழந்திருப்பேன். உன் பொறப்பு மட்டும்தான் அவளை காப்பாத்தி கொடுத்தது. அப்பத்தா இது வரைக்கும் உனக்கு பிடிச்ச எதையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னதில்லை. இந்த ஒரு விஷயத்துல இந்த கிழவி சொல்றதை கேளு ஐயா, உன் காலை கூட பிடிக்கிறேன் சாமி என்று அவன் அருகில் அவர் நெருங்கி பதற விலகினான் சேனா. பத்தா என்றவன் சத்தத்தில் அப்படியே நின்று விட்டார் கோசலை. தன்னை சுற்றி என்ன நடக்கிறதென்றே அவனுக்கு புரியவில்லை. அவளையும் தன்னையும் பிரிப்பதில் அப்படி என்ன சந்தோஷம் இவர்களுக்கு என்ற சிந்தனையோடு அப்பத்தாவை பார்த்தவன், எனக்கு ஜாதகம் பார்த்து நல்ல வாழ்க்கை அமைச்சு தரேன்னு சொல்ற, என் வாழ்க்கையே அவதான்னு நான் சொல்றது உங்க யாருக்கும் புரியல. ஏன் புரியல என்றவன் பின்கழுத்தை அழுந்த தேய்த்து கொண்டே பெற்றோரை பார்த்தான். பவுனு விழியில் நீரோடு அவனை பார்த்து நிற்க கந்தசாமி தாயை தடுக்கவும் முடியாமல் அவர் சொல்வதை மறுக்கவும் முடியாமல் தடுமாறி நின்றிருந்தார். அன்று ஆஸ்கர் திருமணத்திற்கு மறுத்த போதே மொத்தமாக உடைந்து நின்றிருந்தவள் முகம் அவனும் மின்னி மறைந்தது. இவர்களுமா இது தெரிந்தால் அவள் நிலை என்ற எண்ணமே அவனை தளர்த்தியது. திரும்பி தன் அப்பத்தாவை பார்த்தவன், அவளை விட்டுட்டேனா நான் வெறும் பணத்துக்கு சமம் என்றவன் அப்படியே வெளியேறிவிட பின்னில் அவனை துரத்தி வந்தது அவன் தாயின் அழுகுரல். இன்றும் வீட்டிற்கு செல்ல மனமில்லை. பாதி வழியிலேயே நின்றிருந்தவனை சிந்தனை கலைந்தது மேரியிடமிருந்து வந்த அழைப்பு. சொல்லுங்க மேரிமா என்றவனிடம், தம்பி ஐரிஸ் எவ்வளோ சொல்லியும் கேட்காம மலைக்கோயில் போயிடுச்சு, போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் வரல. அப்புறம் என்றவர் சொல்ல தயங்க, என்னன்னு சொல்லுங்க மேரிமா என்றான் வண்டியை ஸ்டார்ட் செய்து கொண்டே. உங்க அப்பத்தா காலையில வந்திருந்தாங்க, அவங்க வந்து போன அப்புறம் ரூம் கதவை கூட திறக்கல, இப்போ நான் எவ்வளோ சொல்லியும் கேட்காம போயிடுச்சு என்றவர் முடிக்கும்போது மலைக்கோவிலின் கீழே வண்டியை நிறுத்தியிருந்தார். என்ன நண்பர்களே, இந்த பகுதி சுவாரஸ்யமாக இருந்ததா? உங்களுக்கு பிடித்திருந்ததா? மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். அப்புறம் என்னங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திருங்க நண்பர்களே. நன்றி.